ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா madurai pothys கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி pothys கடையில் உங்களுக்கு sarees கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சில்க் சேரீ கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு ஐநூறுரூவாய்க்கு மேலே கலெக்ஷன் நிறையா இருக்குது. இதில் ஜரி ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரி, காப்பர் ஜரி, உங்களுக்கு கோல்டு ஜரி எல்லாமே கலந்து தான் கொடுத்துருக்காங்க. இந்த செக்ஷனில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூறுரூவாய்க்கு மேலே தான் இந்த கலெக்ஷன் எல்லாமே இருந்தது. கலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் கலராக உங்களுக்கு ஜரி ஒர்க் ஃபுல்லாகவே சேரீ ஃபுல்லாகவே கொடுத்துருந்தாங்க. டார்க் மெரூனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. லாங் பார்டராக வந்திருக்கு. அறுநூற்றி அஞ்சு இந்த சேரீ ரேட்டு. அதுக்கு பக்கத்துலேயே நல்ல ஒரு ரெட்டில் கொடுத்துருக்காங்க. இதுலேயே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு க்ரீனு, ப்ளூ எல்லாமே நிறைய கலரில் கொடுத்துருந்தாங்க. இந்த ஜரி ஒர்க்கு இந்த டிசைன் கொடுத்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா அறுநூற்றி அஞ்சு ரூபா ரேட்டில் இருந்தது. இந்த பர்பிளில் லைட் பர்பிளில் உங்களுக்கு பிங்க் கலரில் பார்டர் வந்துருக்கு பார்த்தீங்களா. இந்த சேரீ ரேட்டு அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு. க்ரீன் வித் ரெட் கலரில் பார்டர் வந்திருக்கு. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு. நல்ல ஒரு லைட் ப்ளூவில் பிங்க் கலரில் பார்டர் வந்திருக்கு. இந்த சேரீ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே தான் லாங் பார்டர் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து கொஞ்சம் குட்டி பார்டராக தான் இருக்குது. இந்த க்ரீன் கலர் சேரீக்கு ரெட் கலரில் பார்டர் வந்திருக்கு பார்த்தீங்களா. சேரீயோட பார்டர் ஃபுல்லாகவே செக்குடு பேட்டர்னில் ஜரி ஒர்க் வந்திருக்கு. இந்த க்ரீன் லைட் க்ரீன் சேரீ ரேட்டு அறுநூற்றி முப்பது. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு அறுநூற்றி பத்து. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு அறுநூற்றி நாற்பது. இந்த டார்க் பர்பிளில் பிங்க் கலரில் பார்டர் வந்திருக்கு. இந்த சேரீ ரேட்டு அறுநூற்றி பத்து. அதில் பர்பிள் வித்து உங்களுக்கு பேரட் க்ரீனில் பார்டர் வந்திருக்கு. இந்த இந்த சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா கலர் காம்பினேஷனில் நல்லா அட்டகாசமாக இருந்தது. நல்ல ஒரு வயலட்டில் பேரட் க்ரீனில் பார்டர் வந்திருக்கு பார்த்தீங்களா. மேலே குட்டி பார்டராக இருக்குது, கீழே கொஞ்சம் பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீக்கு இதுதான் முந்தி டிசைன். இது வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் முந்தியும் கான்ட்ராஸ்ட்டாக தான் வருது.
இங்கே இருக்க சாரி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி தொண்ணூறு, ஐநூற்றி பத்து, ஐநூற்றி ஐம்பது ரேட்டில் கொடுத்துருந்தாங்க. இந்த பிங்க் கலரில் பார்டர் வந்துருக்கு பார்த்தீங்கன்னா இந்த சாரி ரேட்டு ஐநூற்றி அறுபத்தஞ்சு. இந்த ப்ளூ கலர் சாரி ரேட்டு ஐநூற்றி பதினஞ்சு. இந்த செக்ஷனில் பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூ சில்க்லேயே செலிப்ரிட்டி சாரி தான் கொடுத்துருந்தாங்க. இதோட ரேட் எல்லாமே அறநூறுவாய்க்கு மேலே இருந்தது. இந்த க்ரீன் கலர் சாரி ரேட்டு அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு. பிங்க் கலரில் உங்களுக்கு க்ரீன் கலரில் பார்டர் வந்துருக்கு பார்த்தீங்கன்னா இந்த சாரி ரேட்டு எண்ணூற்றி அஞ்சு. இந்த லைட் பர்பிளில் பிங்க் கலரில் பார்டர் வந்திருக்கு எண்ணூற்றி நாற்பது இந்த சேரீ ரேட்டு. இது இந்த சேரீ எல்லாமே உங்களுக்கு டிஷ்யூ சில்கில் தான் கொடுத்துருக்காங்க. டிஷ்யூ சில்க்குன்னு பார்த்துட்டிங்கன்னா இதில் உங்களுக்கு செல்ஃப் டிசைன்லேயே சேரீ ஃபுல்லாகவே வருது. ஒவ்வொரு சேரீயில் உங்களுக்கு பார்டர், முந்தி, ப்ளவுஸ் மூணுமே கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த மஸ்டர்ட் கலர் சேரீ ரேட்டு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தஞ்சு. அதுலேயே இந்த பக்கத்தில் மஸ்டர்ட் கலர் பார்த்தீங்கன்னா சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே டிஜிட்டல் பிரிண்ட்டில் கொடுத்துருந்தாங்க. இந்த சேரீ ரேட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. அதே டிசைனில் பக்கத்தில் வேறு வேறு கலர்லேயும் இருக்குது. லைட் க்ரீனில் ப்ளூ கலரில் பார்டர் வந்து பார்த்தீங்களா ஆயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு. இந்த பிங்க் கலர் சேரீ எல்லாமே வைர ஊசி பேட்டர்னில் கொடுத்துருந்தாங்க. இதுலேயே கலர் பார்த்துட்டிங்கன்னா வேறு வேறு கலர் நிறையா இருக்குது. பார்டர் எல்லாமே லைட் கலரில் வந்துருந்தது. இந்த சேரீ ரேட்டு ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பது. வைர ஊசி பேட்டர்னில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஷ்யூ சில்கில் யூனிஃபார்ம் சேரீ மாதிரி நிறைய கலெக்ஷன் கொடுத்துருந்தாங்க. இது முந்தி, இது வந்து ப்ளவுஸு.
இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா பனாரஸ் பட்டு சேரீ ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பது. இந்த சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு செல்ஃப் கலர்லேயே கொடுத்துருக்காங்க. இந்த ரெட்டு வித் க்ரீன் ரொம்ப அழகாக இருப்பாங்க, சூப்பராக இருந்தது இந்த சேரீ. ஆயிரத்தி நானூற்றி எழுபது இந்த சேரீயோட ரேட்டு. இது வந்து முந்தி கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸு. இதே டிசைன்லேயும் இந்த பக்கத்தில் ப்ளூ கலர்லேயும் இருக்குது. பார்டர் வந்து கொஞ்சம் டார்க் ப்ளூவில் வந்திருக்கு. இந்த ரெட் கலரில் லைன் டிசைன் மாதிரி போட்டு கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா. இந்த சேரீ ரொம்ப சூப்பராக இருந்தது. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே இந்த டிசைன் தான் வரும். இந்த மஸ்டர்ட் கலரு உங்களுக்கு பிங்க் கலரில் பார்டர் வந்திருக்கு, வாடாமல்லி பிங்க்கில். இது வந்து சாஃப்ட் சில்க் சேரீ ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சு இந்த சேரீ ரேட்டு. இது வந்து முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் லாஸ்ட் செக்ஷனில் தான் பார்த்துட்டு இருந்தோம்.